Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம ஒரு இடித்து வச்ச வெங்காய கலவை மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாமா? சின்ன வெங்காயம் ஒரு 20 பல் இடித்து வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி, ரெண்டே ரெண்டு தக்காளி, அப்புறம் வந்து வெந்தயம், சோம்பு, காஷ்மீரி சில்லி பவுடர், உப்பு, அப்புறம் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி. நான் ஒரு நேரத்துக்கான போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ இதுலேயே வந்து நிறைய தேவைன்னா இந்த இதுலேருந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, கூட்டிக்கோங்க. அப்புறம் வந்து மசாலா, ஹோம்மேட் மசாலா பொடி. இது மசாலா பொடி நானே அரைச்சதுங்க. இந்த இது நீங்கள் இந்த மாதிரி ஒரு பொடி அரைச்சிங்கன்னா எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அரைச்சி ஊற்றுற பொருள் மட்டும் மாற்றமாகும், அவ்வளோதாங்க. அப்புறம் என்னென்ன மீன் வாங்கியிருக்கேன்னா, இது வஞ்சிர மீன் 2 வால் 2 தலை. அப்புறம் வந்து இது வந்து ஒரு மீன், என்ன மீன் பேர் தெரியலங்க, இது என்ன மீனுன்னு எனக்கு தெரியல. இது வந்து என்ன மீன்னா நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து கலவை மீன் போட்டு குழம்பு வச்சா சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து வடைச்சட்டியில் வச்சு நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம். வடைச்சட்டி வைக்கும் போது காமிக்கிறேன். இப்போ வடை சட்டி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து என்ன தாளிக்க போகிறோம்னா வெந்தயமும் சோம்பும் தான் போட போகிறோம். முதல் நான் சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பும் வெந்தயமும் கொதிக்கட்டும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் இடித்து வச்ச வெங்காயத்தை போட்டுக்கிறேன். இடித்து வச்சு வெங்காயம் போட்டு செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க டேஸ்ட்டு. அதே மாதிரி தக்காளி, கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் போட்டு ஒட்டுக்காவே வதக்கிக்கலாங்க. ஒட்டுக்காவே வதக்கிக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் தனியாக டைம் எடுக்க வேணாங்க. இது ஈஸியாக இப்படியே செஞ்சிடலாம். எல்லாமே வதங்கத்தான் போகுது. அதை ஒன்று ஒன்றா போட்டு வதக்குங்க. சில பேர் சொல்லுவாங்க அது தனியாக வதக்கா ஒரு டேஸ்ட் வரும், இது எல்லாமே ஒரே டேஸ்ட்டாக தான் வரும் எனக்கு தெரிஞ்சு. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். இந்த சமயம் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். மிளகாப்பொடி போட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர், உப்பு, காஷ்மீரி சில்லி பவுடர், உப்பு எல்லாம் போட்டு கலந்து விட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டாச்சு. தேவையான தண்ணியை ஊற்றிட்டேன். இப்போ எங்கள் 3 பேர்த்துக்கு தான் இந்த குழம்பு, ஒரு நேரத்துக்கான குழம்பு தான் இந்த அளவு வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா குழம்பு வற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ குழம்பு வந்து நல்லா வற்றி சுண்டி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. நான் ரொம்ப எண்ணெய் ஊற்ற மாட்டேங்க, ரொம்ப ஆயில் சேர்க்கக்கூடாதுங்க இப்போ. அதனால் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், குழம்பு நல்லா எவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தோம், இப்போ கெட்டியாக இந்த பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மீனை போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நல்லா மீனை போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அப்படியே ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டுங்க. அவ்வளோதான், ஈஸியான சூப்பரான மீன் குழம்பு தயாராகிரும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். கொஞ்சமாக தாங்க வச்சுருக்கேன், எங்களுக்கு தேவையான அளவுக்கு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ வந்து மூடியை போட்டு நல்லா மூடிக்கலாம். இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். பாருங்கள், நல்லா குழம்பு நல்லா கொதித்து நல்லா வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு மீன் போட்டதும் வெந்துருச்சு, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கொத்தமல்லி நல்லா தூவிக்கலாம். வதக்கும் போது கொத்தமல்லி போடுங்க, இறக்கும் போது கொத்தமல்லி போடுங்க. சூப்பராக இருக்கும், ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள், அழகா மேற்கா நல்லா வெந்துருச்சு. இது வந்து நீங்கள் மீன் குழம்பு மட்டும் எப்போவுமே வந்து ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் புளியெல்லாம் ஊற வச்சு சீக்கிரமாக குழம்பு கூட்டி வச்சிட்டிங்கன்னா அந்த புளி உப்பு காரம்லாம் நல்லா ஊறி இருக்கும். உடனே செஞ்சு உடனே சாப்பிட்டா அது ஒரு மாதிரியான டேஸ்ட்டு. ஊற வச்சு நல்லா ஒரு 2 மணி நேரம் கழித்து சாப்பிட்டோம்னா அந்த ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதுதான் என்னோடய ஸ்டைலில் இடித்து வச்ச வெங்காய கலவை மீன் குழம்பு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.